வாத்தியார் வந்து பாடம் நடத்தியிருந்தார். நடத்தும்போது பாடம் சம்மந்தமாக ஒரு கேள்வி அந்த பையன்கிட்ட கேட்டார். அந்த பையன் விடை தெரியாமல் முழிச்சான். உடனே இவர் சொன்னார், நீ படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, மாடு மேய்க்க தான் லாய்க்குன்னு. உடனே அந்த பையன் திருப்பி ஒரு கேள்வி கேட்டான், மாடு மேய்க்கிறது அவ்வளோ சுலபமா சார்னு. அதுக்கு ஆசிரியர் என்ன சொன்னார்னா, ஆமாம் அது ஈஸி தான், படிப்பறிவு இல்லாதவங்களாம் மாடு தானே மேய்க்கிறாங்க அப்படின்னாரு. அப்போ உடனே அவன் சொன்னான், ஐம்பது மாடுகளை மேய்க்கும்போது ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு இடத்துக்கு போகும். அந்த மாட்டில் வந்து எது கன்னியப்ப நாடார் மாடு, மாரியப்ப தேவர் மாடு எது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்படி நிறைய கஷ்டங்கள் இருக்குது. மாடு மேய்க்கிற எங்கள் அப்பாவே வந்து நீ மாடு மேய்க்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, ஏதாவது படித்து வாத்தியாராக ஆயிடுறா அப்படின்னு விரட்டி விட்டார். நீங்கள் என்னடான்னா மாடு மேய்க்கிறது சுலபம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம். அதுக்கப்புறம் வாத்தியார் ஒரு முழி முழிச்சிட்டு மாடு மேய்க்க தான் லாயக்குன்னு எந்த பசங்களையும் அதுக்கப்புறம் சொல்லவே இல்லை. அது அவர் தெரிஞ்சுக்கிட்ட பாடம்.